நான்கு முனை போட்டி தமிழகத்திலே நடைபெற்ற சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் நடைபெற்ற அந்த நான்கு முனை போட்டியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய மகத்தான செல்வாக்கை தமிழக மக்கள் நிரூபிக்கும் வகையிலே நூத்தி முப்பது இடங்களில் ஒரு மகத்தான வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மை கட்சியாக பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடைய பிரச்சாரத்தின் மூலமாக மிக அதிகமான இடங்களை பெற்ற அந்த திராவிட முன்னேற்ற கழகம் பொன்மனச்செம்மலை எதிர்த்து களம் கண்ட போது வெறும் நாற்பத்தி எட்டு இடங்களவே இடங்களை மட்டுமே பெற்றது. திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணித்த மூத்த தலைவர்களான மரியாதைக்குரிய நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள், தா ராசாராம் அவர்கள், சே மாதவன் அவர்கள் உட்பட பல்வேறு முக்கிய தலைவர்களும் நிர்வாகிகளும் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்து விட்டார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்களே தம்பி வா, தலைமை ஏற்கவா என்று அழைத்த நாவலர் நெடுஞ்செழியனுக்கு ஒரு மரியாதை செய்ய வேண்டும் என்பதற்காக தான் வகித்து வந்த பொதுச் செயலாளர் பதவியவே நாவலருக்கு தாரை வார்த்தவர் தான் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர்.